Hi viewers, welcome to Shyama's cooking. இந்த ரோட்டு கடை காளான் ரெசிபியை வித்தியாசமான முறையில் சூப்பரான டேஸ்ட்டில் குயிக்காக பார்த்துடலாங்களா? இந்த சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த ரெசிபியை கேபேஜையும் மீல் மேக்கரையும் வச்சு நம்ம செய்ய போகிறோங்க. பாருங்கள், இதுக்கு ஒரு சின்ன முட்டைக்கோஸை நான் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முட்டைக்கோஸ் ஆட் பண்ணிக்கிங்க. இதுக்கு ஒரு 200 கிராம் மீல் மேக்கரை நல்லா சுடுதண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு அதை வாஷ் பண்ணி எடுத்துருக்கேங்க. இது கூட மைதா ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாங்க. கூடவே நல்லா கிறிஸ்பியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாங்க. இங்கே நிறைய அளவு நான் பண்ணுறதுனால பெரிய கப்பில் ஆட் பண்ணுறேங்க மாவெல்லாம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஜிஞ்சரும் ஒரே ஒரு க்ரீன் சில்லியும் அரைச்ச பேஸ்ட் வந்து இங்கே ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில்லி பவுடர் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் காஷ்மீரி சில்லி கூட ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொத்தமல்லி பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. கரம் மசாலிங்க 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. இங்கே நிறைய அளவு இருக்கிறதுனால 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம கரம் மசால் போட்டால் தான் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வரும். கண்டிப்பாக நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் போட்டுக்குங்க. இப்போ லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு என்னடா மீல் மேக்கரும் முட்டைக்கோஸும் காம்பினேஷனே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்காதீங்க. உண்மையாலுமே நீங்கள் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு அந்த க்ரன்ச்சியாக, அதாவது நல்லா வாயில் கடிப்படும் போது நல்லா அந்த சாஃப்டாகவும் இருக்கும். அட் the same time வந்து உங்களுக்கு மொறுமொறுன்னு இருக்கும். ரெண்டுமே கிடைக்கும் உங்களுக்கு. அது உங்களுக்கு அந்த காளான் எக்ஸாக்டாக அங்கே சாப்பிட்ட மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு பேனில் மறுபடியும் ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவுக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா சூடாக ஆகிற வரைக்கும் நம்ம விட்டுறலாங்க. ஏன்னா இதுக்கு நல்லா சூடாகணும். ரொம்ப கருகுன அளவுக்கு சூடாக இல்லைனாலும் நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அந்த அளவுக்கு நம்ம சூடு பண்ணி போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து உள்ளேயும் நல்லா வெந்துடும். அட் the same time நம்மளுக்கு அது கிறிஸ்பியாகவும் கிடைக்கும் நம்மளுக்கு. உங்களுக்கு தெரியும் அதாவது ஆக்சுவலாக இங்கே மீல் மேக்கர் வந்து ஓரளவு வெந்து தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு கேபேஜ் வேகிற அளவுக்கு உங்களுக்கு டைம் கொடுத்தா போதும். நல்லா பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம எந்த ஒரு அட்ராக்டிவான ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்காதனால உங்களுக்கு நேச்சரான கலர் இருக்கும். அட் the same time இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கலர் கம்மியாக இருக்கே அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ண வேண்டாம். உங்களுக்கு டேஸ்ட் நல்லா இருந்தால் போதும் இல்லைங்களா? பாருங்கள், நம்ம எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதை 2-3 பீஸாக நம்ம உடச்சி எடுத்துக்கலாங்க.
ஏன்னா நம்ம அந்த கிரேவி பண்ணும்போது நம்மளுக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பேனில் ஆயிலோ கடலெண்ணெயோ நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. கடலெண்ணெய் ஆட் பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போது இது கூட நம்ம கொத்தமல்லி, ஒரே ஒரு க்ரீன் சில்லி, இஞ்சி இதை சேர்த்துன பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. கூடவே ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ கரம் மசால் வந்து நல்லா 1.5 ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இதை ஆட் பண்ணி பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம சிம்மில் வச்சு நம்ம கலரி கொடுத்துடலாம். இப்போ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பாருங்கள், 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் எடுத்திருக்கோம். அதை நம்ம இங்கே சேர்த்திக்கலாங்க. க்ரீன் சில்லி சாஸ் இல்லாததுனால நான் அங்கேயே ஒரு பச்சை மிளகா அரைச்சி ஆட் பண்ணிட்டேன். உங்களுக்கு க்ரீன் சில்லி சாஸ் இருந்ததுன்னா நீங்கள் அதை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. க்ரீன் சில்லி ஆட் பண்ண தேவையில்லை. டொமேட்டோ சாஸ் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கப் நல்லா தண்ணி ஊற்றி இதை நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். நம்ம கார்ன் பவுடர் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணி அதை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியை நம்ம ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள், கொஞ்சம் திக்காக கிடச்சிரும். இந்த டைமில் தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம ஏற்கனவே அதில் சால்ட் ஆட் பண்ணியிருக்கோங்க. இப்போது அதாவது நம்ம அந்த தண்ணிக்கு மட்டும் தேவையான அளவு அந்த சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சிம்மில் வச்சு கலந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கலரி அதை உடச்சி விடணும். அது அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த காளான் இதில் கிடைக்கும். நல்லா வாசனையாக சூப்பரான டேஸ்ட்டில் ரோட்டு கடை காளான் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஹரே கிருஷ்ணா.